என் செல்ல குழந்தையே, இன்றிரவு இந்த வராகி உன் கண்களில் பட்டு விட்டாள் என்றால் நிச்சயமாக நாளைய விடியலில் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். நான் தரப்போகின்ற நல்ல செய்தி என்னவென்பதனை முன்கூட்டியே உனக்கு நான் காண்பித்து விடுகின்றேன். அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பது என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் ஏறக்குறைய முடிவினை எட்ட தொடங்கிவிட்டது. தீர்வுகள் வருவதற்கான கால நேரத்தை நெருங்கிவிட்டது. அதனால் என்னுடைய பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நீ உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நாளைய விடியல் என்பது திருவாடிப்பூரத்தினுடைய விடியல் அல்லவா? என் பிள்ளையே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்பிகைக்கு வளைகாப்பு நடந்த நாள். நாளை அனைத்து கோயில்களிலும் அம்மனுக்கு வளைகாப்பு நடக்கும். என் பிள்ளையே, இந்த நாளில் அவளை வழிபட்டு உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள். நல்ல நாள் வந்துவிட்டால் அந்த நாளில் உனக்கும் சில நன்மைகள் நடக்கத்தானே செய்யும். உனக்கான சில நல்ல விஷயங்களும் அன்று நடந்துதானே ஆக வேண்டும். என் பிள்ளையே, நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் எல்லாம் முடிய போவது உன் கண் முன்னே நடக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் நடக்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த விஷயங்களும் இனி நடக்கவிருக்கின்ற விஷயங்களும் உன் கண் முன்னால் தெளிவாக தெரிய வரும். எல்லா நேரத்திலும் உனக்கு பிரச்சனைகள் இருக்கிறதே என்று எண்ணி வருந்தாதே. எல்லா பிரச்சனைகளுக்கும் பின்னால் வருகின்ற தீர்வு உனக்கு நன்மையை கொடுக்கின்றது என்று நினைத்து சந்தோஷப்படு. என் பிள்ளை, யாரை பற்றியுமே தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்ற நேரத்தில் சில மனிதர்கள் அவர்களினுடைய உண்மை முகங்களை தானாகவே உன் முன்னால் வெளிப்படுத்தி விடுவார்கள். உச்சபட்ச கோபம் ஒருவனுக்கு வரும் பொழுது அவனினுடைய உண்மையான முகம் வெளிப்பட்டு விடும். யாருக்கு உச்சபட்சமான அன்பு வெளிப்படுகின்றதோ அவர்கள் அந்த அன்பினை ஒரு நாளும் மறைக்க மாட்டார்கள். அதை எப்படியும் உன்னிடத்தில் வெளிப்படுத்தி விடுவார்கள். அப்படி இருக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக உன் கண் முன்னால் உனக்கு தென்படத் தொடங்கிவிடும். என் பிள்ளையே, தெய்வத்தை அத்தனை சாதாரணமாக நினைத்து விடாதே. ஏனோ கோவிலுக்கு செல்கின்றோம், தெய்வங்களை வணங்குகின்றோம் என்றெல்லாம் எளிதாக நினைத்து விடாதே.
தெய்வத்தின் சக்தியினை நீ உணர்ந்து விட்டால், தெய்வத்தினுடைய அன்பை ஒரு முறை நீ உணர்ந்து விட்டாயானால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் உனக்கு சர்வசாதாரணமாக மாறிவிடாது. எல்லாவற்றிற்கும் பின்னால் இருக்கின்ற காரணங்கள், எல்லா விஷயங்களுக்கும் பின்னால் நடக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாமும் உன்னை நல்லபடியாக இந்த வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும். என் குழந்தை எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொடுக்கும். அம்மா எப்பொழுதும் சொல்வது போலத்தான், நாளைய விடியலில் உனக்கு எத்தனைதான் சிறப்பான நாளாக இருந்தாலும் அந்த நாளை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்றால் இன்று இரவை என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடு கடந்து வர வேண்டும். இன்று இரவில் உனக்கான உறக்கத்தை நீ நிம்மதியாக எடுத்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் நீ உன்னுடைய உறக்கத்தை சரியாக எடுத்து கொள்ளவில்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்கள் என்று ஏதாவது ஒன்று எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் உனக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். தேவையில்லாததை சிந்தித்தால்தானே உனக்கு பிரச்சனைகள் வருகின்றது. அதனால் எந்த நேரத்திலும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்காமல் என் பிள்ளை மனதை தெளிவுபடுத்தி வைத்துக்கொள். தெளிவாக நீ இருந்து விட்டாய் என்றால் நிச்சயமாக உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னால் தெரிய வரும். என் பிள்ளையே, ஒருவர் உனக்கு ஒரு பாவத்தையோ அல்லது உன் மனது வேதனைப்படும்படியோ ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த விஷயம் அவர்களுக்கும் ஒரு நாள் திரும்பச் செல்லும். அவர்களையும் ஒரு நாள் அந்த விஷயம் நிச்சயமாக பதம் பார்க்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு இதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்லவா? என் பிள்ளையே, இது என்னுடைய குழந்தை ஒருவரின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அம்மா சொல்கின்றேன், செய்த வினை எப்படி அவர்களுக்கு திரும்பச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒரு மாமியாரும் ஒரு மருமகளும் ஓர் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மருமகளுக்கு குழந்தை பிறந்திருக்கின்றது. தன் தாய் வீட்டிலிருந்து தனது மாமியாரின் வீட்டிற்கு வரும்பொழுது அந்த மாமியாரை நம்பி அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த பெண் தன் குழந்தையை கையில் வைத்து கொண்டு ஒரு நாற்காலியில் அமர்ந்து தன் குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டிக் கொண்டிருக்கின்றாள். சட்டென்று அந்த நாற்காலியின் கால்கள் உடைந்து விடுகின்றது.
அந்த நேரம் அந்த பெண் தன் குழந்தையோடு கீழே சாய்ந்து விழுகின்றாள். அப்பொழுது சத்தம் கேட்டு ஓடி வருகின்ற அவளது மாமியார் எட்டி பார்த்துவிட்டு தூக்க வேண்டிய கடமை தனக்கில்லை என்று சொல்லி அவள் சென்று விடுகின்றாள். என் பிள்ளையே, அம்மா சொல்வது உண்மை சம்பவமே தவிர எல்லோரையும் நான் குறை சொல்லவில்லை. இது இந்த வராகி என்னையே கதி என்று சரணடைந்த ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்தது. இப்பொழுது என்ன நடக்கிறது என்றும் அம்மா சொல்கின்றேன். அதை கேட்டால் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த பெண் தன் குழந்தையோடு கீழே விழுந்து தானாகவே தன் குழந்தையையும் தூக்கிக் கொண்டு எழுந்திருக்க முயற்சி செய்கின்றாள். அவளால் முடியவில்லை. தன் குழந்தை அல்லவா, கஷ்டப்பட்டு அவள் எழுந்திருத்து விட்டாள். அவள் இந்த பெண்ணானவள் தன்னை பார்த்ததையும் பார்த்து விட்டாள். அவள் கண்டு கொள்ளாமல் சென்றது அவள் மனதிற்கு எந்த அளவிற்கு வேதனையை அந்த நேரத்தில் கொடுத்திருக்கும். நிறைய பேருக்கு என்ன எண்ணம் தெரியுமா? மருமகள் என்றால் அடுத்த வீட்டில் உள்ளவர்கள், அவர்களை நாம் பார்க்க வேண்டும் என்ற கடமை இல்லை என்று எண்ணம். இன்னும் சிலர் எப்படி தெரியுமா? தனது மருமகளை தன் பிள்ளையை விட அதிகமான பாசத்தோடு கவனிப்பார்கள். இது ஒவ்வொருவரினுடைய மனநிலையை பொறுத்தது. இந்த சம்பவம் நடந்து முடிந்த பல நாட்கள் கழித்து உடனடியாக எதுவும் நடக்கவில்லை. பல நாட்கள், அதாவது அந்த பெண்ணினுடைய குழந்தை கொஞ்சம் வளர்ந்து இன்னொரு குழந்தையும் பிறந்து அதன் பிறகு சில நாட்கள் கழித்து இந்த மாமியாரானவள் ஒரு நாள் அவள் இல்லத்தின் வாசலில் தடுமாறி மொத்தென்று கீழே விழுகின்றாள். யாருமே அவளை தூக்குவதற்கு முன்வரவில்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவளினுடைய எண்ணங்கள் ஒரு நாளும் அடுத்தவர்களுக்கு நல்லது நினைத்தது கிடையாது. ஒரு பொழுதும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணியது கிடையாது. அதனால் அவளை தூக்கி விடுவதற்கு கூட ஆள் இல்லாமல் அவள் அங்கே விழுந்து கிடந்தாள். அந்த நேரத்தில் கூட இந்த மருமகள்தான் சென்று அவளுக்கு உதவியினை செய்தாள் என்பதுதான் உண்மை. ஏன் தெரியுமா? அவளின் வளர்ப்பு அங்கே சிறப்பானது. அவளை பெற்றெடுத்தவர்கள் அவர்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். யாராக இருந்தாலும் கீழே விழுந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது அவளினுடைய எண்ணம். அதை அவள் சரியாக செய்துவிட்டாள். என் பிள்ளையே, இப்பொழுது இந்த அம்மா சொல்வது புரிகின்றதா? கர்மா தன் வேலையை நிச்சயமாக செய்யும். அதே நேரத்தில் நல்ல குணம் கொண்ட பிள்ளைகள் எப்பொழுதுமே தன்னை ஒருவர் காயப்படுத்தினார்கள் என்பதற்காக அவர்களை ஒருபோதும் பழிவாங்க மாட்டார்கள். என்ன நினைத்தாலும் சரி, எப்படி சென்றாலும் சரி, அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் தன்னுடைய கடமையை செய்துவிட்டு விலகிச் செல்வார்கள் என்பதுதான் உண்மை.
என் பிள்ளையே, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து கொண்டு நம்மை விட இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் என்பதனை தெரிந்து இரவு உறக்கத்தை நல்லபடியாக எடுத்துக்கொள். நான் சொல்வது இந்த மாமியார் செய்த ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான். எத்தனை எத்தனை கொடுமைகளோ அந்த பெண்ணிற்கு நடந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. அந்த பெண் என் முன்னால் வந்து கண்ணீர் சிந்தும் பொழுதுதான் அவளுக்கு நான் கொடுத்த பலன்தான் இவையெல்லாம். இனிமேல் இந்த பெண் கஷ்டப்படுவாள். அந்த பெண்ணின் உதவியை எதிர்பார்த்து நிற்பாள். இல்லாமல் இவளால் எதுவும் செய்துவிட முடியாது. இந்த வராகியின் ஆட்டம் இவள் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.